டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் ஜாண்டிய டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்கங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய அட்ராக்டட் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் எல்லாம் ஐம்பத்தி மூணு சைப்பர் அஞ்சு மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபது மாடல் வண்டிங்க ஓனர் இரண்டு ஓனர் வண்டியுடைய ஹச்பி ஐம்பத்தி அஞ்சு ஹெச்பிங்க கீர் பாக்ஸ் ஐம்பது ஹெச்பிக்கு வர கீர் பாக்ஸுங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் டபுள் கிளச் மற்றும் டபுள் பிடி ஆப்ஷனோட வர வனிங்க ஹவர் ஆயிரத்தி எட்நூறு மணி நேரம் ஓடி இருக்கு வண்டி இருக்கும் இடம் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஆர்காட்டுக்கு பக்கத்தில் இருக்குங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஐந்து லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஐந்து லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க டிராக்டர் மட்டும் கொடுத்துட்றாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கங்க எல்லாம் ஐம்பத்தி மூணு சைப்பரஞ்சு ரெண்டாயிரத்தி இருபது மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே